யாருமே இல்லாத கடைக்கு யாருக்குடா டீ ஆத்திட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தாங்க ஆகிப்போச்சு நம்ம அண்ணாமலைஜியோடைய பொழப்பு. என்னடா நம்ம பொழப்பு நாய் பொழப்பாயிருச்சு அப்படின்னு பயங்கரமான அப்செட்டில் இருக்காராமா நம்ம அண்ணாமலைஜி. ஏண்டா அப்படின்னா ஒரு பக்கம் நடைபயணம், பாத யாத்திரை, என் மண் என் மக்கள், இன்னொரு பக்கம் நீ போனதெல்லாம் போதும், போயிட்டு ஒழுங்காக கூட்டி நம்பிக்கிற வேலையை பாரு அப்படின்ற மாதிரி மேலிடத்துலேருந்து உத்தரவுவாங்க. செம்ம கடுப்புல இருக்காரா நம்ம அண்ணாமலைஜி. என் மண் என் மக்கள் யாத்திரை வேற முடிய போது 26, 27 வந்து பிக் பாஸ், அதாவது டெல்லியிலேருந்து வராங்க. இந்த நேரத்தில் என்ன அப்படின்னா நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு கூட்டணியை அமைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நாங்கள் தான் வந்து ஜன்னல் கதவு எல்லாத்தையுமே திறந்து வச்சுக்கிறோம்னு சொன்னோமேயா அப்படின்ற மாதிரி அவங்களும் அதே மனநிலையில் தான் இருக்காங்க. பட் இங்கே என்னடா அப்படின்னா யாருமே வரமாட்டேங்கிறாங்க. என்னையா பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு குழப்பத்தில் இருக்காரு அண்ணாமலைஜி. யாராருக்கோ வந்து பயங்கரமாக ஸ்கெட்செல்லாம் போட்டு ஓப்பனிங்லாம் வந்து பயங்கரமாக பண்ணார் அண்ணாமலைஜி. யார் யார் கூட்டணிக்கு வராங்க வரல அப்படின்றத எதை பற்றியுமே கவலைப்படாமல் உடனே பிஜேபியே வந்து ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டாங்க. பிஜேபி பார்த்தீங்கன்னா வந்து 10 இடத்துல நிற்குங்க. பாமக பார்த்தீங்கன்னா ஒரு 10 இடத்துல நிற்குங்க. டிஎம்டிகே தேமுதிக வந்து ஒரு 4 இடத்துல நிற்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் மாநில காங்கிரஸ், ஓபிஎஸ், அமமுக, இதர கட்சிகள் இது மாதிரி மற்ற தொகுதிகளில் வந்து நிற்பாங்க அப்படின்ற மாதிரி பெரிய ஒரு லிஸ்ட்டாக போட்டு இவங்க வெளியே விட்டாங்க. பார்க்க போனால் வந்து இவங்க கூட்டணியிலேயே யாரும் இல்லை போல், இந்த ஓபிஎஸ் டிடிஏவை தவிர வேற யாருமே கூட்டணியிலே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இப்போ இந்த நிலைமையில் இருக்காங்க. 27ஆம் தேதி வந்து நாங்கள் இந்த கூட்டணி தான் அமைச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ்ட்டை காமிக்க வேண்டிய சூழலில் இருக்காப்புல. இந்த நேரத்தில் வந்து 26ஆம் தேதி வந்து நாங்கள் பெரிய பாட்டிலில் லேகி வைப்போம் அப்படின்னு கூவி கூவி சொல்லிட்டு இருக்காரு அண்ணாமலைஜி. ஸோ இந்த இடத்துல தான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டுங்க. என்னடா அப்படின்னா இந்த பாமகவாகட்டும், அதன் பிறகு வந்து டிஎம்டிகே தேமுதிகவாகட்டும், இவங்க ரெண்டு பேர்த்தையும் வளைச்சு போடுற மிகப்பெரிய ஒரு திட்டத்தில் பிஜேபி கால்குலேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே 2024 admk மேலே ஏறி எப்படியாவது வந்து நம்ம பயங்கரமான ஒரு இடத்தெல்லாம் பிடிச்சிடலாம் அப்படின்னு மனக்கணக்கு போட்டாங்களோ, அது எப்படி ஒன்றுத்துக்குமே இல்லாமல் சுக்குநூறாக வந்து கனவாகவே போச்சு. அதே மாதிரி தாங்க ஆகிப்போச்சு இப்போ டிஎம்டிகேவினுடைய அவங்களுடைய கணிப்பும். ஸோ எப்படி வந்து தேமுதிக வெளுத்தரலாம் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேமுதிக வந்து பிஜேபி கூட போகலை அப்படின்றது உறுதியாயிருச்சு. போகலை அப்படின்னா அவங்க கண்டிப்பாக வந்து admk பக்கம் வரப்போகிறாங்க அப்படின்றதும் உறுதியாயிருச்சுங்க. அதே போல் வந்து பாமக அவங்களும் வந்து மிக கடுமையான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காங்க. இவங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாமகவுமே வந்து அதிமுகவில் இணைய போகிறாங்க அப்படின்றது அரசல் புரசலாக இல்லை, உறுதியாக்கப்பட்ட கிட்டத்தட்ட வந்து ஒரு 70-80% உறுதியாக்கப்பட்ட ஒரு தகவலாக தான் இருக்குது. அதிமுக வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டணியை, அதாவது பாமக கூடவும் தேமுதிக கூடவும் மற்ற இதர கட்சிகளும் சேர்த்து மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைக்க போகிறாங்க அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. சரிடா இன்னொருத்தங்க இருக்காங்களே அவங்க என்னடா நிலவரம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதாவது நம்ம திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள், திமுகவில் வந்து காங்கிரஸ் ஆகட்டும், அதன் பிறகு கம்யூனிஸ்ட் ஆகட்டும், மதிமுகவாகட்டும், விசிகவாகட்டும், இவங்கெல்லாம் கூட்டணியில் இருக்காங்க. ஆனால் இருப்பாங்களா அப்படின்றதாங்க மிகப்பெரிய ஒரு சந்தேகம். திமுக கூட்டணிக்குள்ள மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள்லாம் போயிட்டு இருக்காமா. ஸோ எப்போ விடுதலை சிறுத்தைகள் பிச்சுக்கிட்டு போகும், எப்போ மதிமுக பிச்சுக்கிட்டு போகும், எப்போ கம்யூனிஸ்ட் பிச்சுக்கிட்டு போகும் அப்படின்றது அவங்களுக்கே தெரியாத ஒரு குழப்பத்தில் தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து தொகுதி உடன்பாடு, அந்த தொகுதி பங்கீட்டில் வந்து உடன்பாடு எட்டப்படலையாமா. திமுகவில் மிகப்பெரிய எல்லா கட்சிகளுமே வந்து அதிருப்தியில தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சில தகவல்கள் வெளியே வருதுங்க. அந்த கட்சியிலும் இருந்து கூட அதிமுகவை நோக்கி சில கட்சிகள் வரலாம், வரக்கூடும் அப்படின்ற மாதிரியும் தகவல்கள் உலாவி கொண்டிருக்கு. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு தலைவலியில் இருக்காப்புல அண்ணாமலை ஜி. என்ன பண்றதுங்க ஜி, லேகிய வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது யோசிச்சிருக்கணும், நம்ம எங்க லேகிய விற்க போறோம் அப்படின்றத. பேசாம கர்நாடகாவிலேயே கௌரவமா இருந்திருக்கலாம், இங்க வந்து இப்படி பொழப்பு இப்படி சிரிக்குதே அப்படின்ற மாதிரி தான் ஆகிப்போச்சு அண்ணாமலை ஜி அவர்களுடைய நிலவரம். என்ன பண்றதுங்க, எங்களுடைய அனுதாபங்களை மட்டும் தான் உங்களுக்கு தெரிவிக்க முடியும். ஓகே, தான் முடிச்சுக்கிறப்போங்கிறது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.